அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும், இன்னும் நாங்கள் டூ வீலரில் போயிட்டே தாங்க இருக்கோம். மழை வேறு ஆரம்பமாயிடுச்சு. ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிச்சு. வாங்க, ஜாஸ்தியாகி போச்சு. இங்கே எங்கேயா சைடில் நிப்பாட்டிடுவாங்க பாருங்களேன். மழை வந்ததுன்னு சைடில் வந்துட்டுங்க. என்ன செம்ம பாடு போடுறது பாருங்க. பா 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 பா, செம்ம மழைங்க. பாருங்க, காட்டுறோம் பாருங்க. பாருங்க, அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. வரும்போது ஒரு பேய் மழை மாதிரி வந்துச்சுங்க இது. பாருங்க, பைபாஸில் வண்டிங்கெல்லாம் போயிட்டுருக்கு. பா, ஏறக்குறைய ஒரு 10 நிமிஷம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. அந்த பதிவு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த மழை பெய்யக்கூடிய ஒரு பதிவு பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், என்ன ஜோரம் அடிக்குது பாருங்கள். மழை சரியான மழை பெய்யுதுங்க. அதை தான் நம்ம பதிவில் பார்த்துட்ருக்கோம். அதை தான் உங்களுக்கு நான் இங்கே மழைக்கு போதுங்க நேரத்தை உட்காந்து காமிச்சிட்ருக்கேன். என்ன ஜோரம் பெய்யுது பாருங்க. கூட காற்று வேறு அடிக்குதுங்க. காற்று இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லா பெய்யும். காற்று சேர்ந்து மழையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரெண்டும் கலந்த கலவையாக போயிடுச்சு அதுக்கு. ஆமாம், மழை பாதி காற்று பாதின்ற மாதிரி அது மாதிரி போயிடுச்சு. அந்த பதிவை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரியான காற்றுக்கு பாருங்கள், லாரியெல்லாம் பொருட்படுத்தாமல் போயிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. குறைஞ்சபட்சமாக சுமார் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சுதுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 4 மணிக்கு இங்கே மாட்டினுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 மணி 5:15 மணி ஆகுதுங்க. 1.25 மணி நேரத்துக்கு மழைங்க, சரியான மழை. அந்த பதிவை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வண்டிங்கெல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம பயணித்த வண்டி இதுதாங்க, டிவிஎஸ் ஸ்கூட்டி. இதில் தான் நான் எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்திருந்தேன். ஸோ வெளியிலங்க காஞ்சிபுரம் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி மழை பிடிச்சிக்கிச்சிங்க. சரி, அப்படியே வந்து சைடில் நிப்பாட்டிட்டு உக்காந்துருக்கேன். இன்னும் கூட இன்னும் ஒரு 2 பேர் அந்த பக்கம் சைடில் நின்றுருக்காங்க. ஸோ அவங்கள காட்ட முடியாது, அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் காட்ட முடியாது. ஓகே, ஆமாம், இங்கே ஏதோ பக்கத்தில் ஏதோ கடாமடா சவுண்ட் பண்ணிட்டுருக்காங்க கடையில். அது என்னன்னு தெரியல. அது பக்கத்தில் ஏதோ கடைங்களாம் இருக்குது, அதில் ஏதோ சவுண்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம், சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. பார்த்தா அப்படியே தெரியுது பாருங்களேன். ஒரு மாதிரி பனி மூட்டை மாதிரி ஆகிப்போச்சுங்க. மழை பெய்யுது, ஒரு பனி மூட்டை மாதிரி தெரியுது பாருங்களேன் அப்படியே. இங்கே வந்து ஒரு லாரி நிப்பாட்டிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ மழையில் நிப்பாட்டிருக்காங்க. ஆமாம், சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது. செம்ம போடு போட்டுருக்குது மழை. பாருங்களேன், அப்படியே நான் பதிவில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க பதிவில். சரியாக இருக்குதுங்க. நீ சரியான வெயிலுங்க. ஒரு மாதிரி வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் செம்ம வெயில். பட்டை கல்பிடிச்சு பட்டை கலப்புற மாதிரி இந்த மழை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் கூலாக நல்லா நல்லா கூலிங்காக ஆச்சுங்க.
ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. கிளைமேட் ஒரு மாதிரி ஃபுல் சேஞ்சஸ் ஆகிடுச்சுங்க. இந்த இடம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி என்ன பயங்கரமான ஹீட்டு தெரியுங்களா? பயங்கரமான ஹீட்டாக இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்சம் லேசாக ஆரம்பிச்சதுன்னா அங்கே கொஞ்சம் தங்கினோம். அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாகி போச்சுங்க. அதுதான் நம்ம பதிவில் காட்டிட்டு இருக்கோம் உங்களுக்கு. வெளியே போய் எங்கேயும் காட்ட முடியலங்க. அதனால அங்கே வந்து சைடில் உட்காந்த இடத்துலேருந்து அப்படியே காமிச்சிட்டு இருக்கேன். சுற்றி சுற்றி அதே இடத்த காமிச்சிட்டு இருக்கேன். மழை பெய்யுது, வேறு எதுவும் காட்ட முடியாது, போக முடியாது, பார்க்க முடியாது மழையில். ஸோ அதுக்காக தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே தான் இன்றைக்கி நம்ம அதிர்ஷ்டம். இன்றைக்கி கடைங்க கொஞ்சம் மூடியதுனால இங்கே உட்காரத்துக்காக நமக்கு இடம் கிடைச்சது. பாருங்கள் என்ன மழை பெய்யுது பாருங்களேன். அப்படியே தூவணும் தூவணும் மழை தூவணுன்றாலும் அந்த மாதிரி பேட்ச் பேட்சாக தூவிட்டு போயிருக்குங்க. அப்படியே லாரிங்கெல்லாம் பைபாஸில் போயிட்டுருக்கு. ஆமாங்க, காற்று கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, காற்று கம்மியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.